என்ன நீ ஜாலியாக சுத்துறீங்களா?
என்ன நீ மட்டும் பேக் பண்ணிட்டு இருக்க?
நான் வந்த பேக் பண்ண அதான் அண்ணி.
இவ எல்லாம் மொட்டை மாடியில வெயிட் பண்றாங்க, அங்க பேசலாம்னு சொன்னாங்க.
கொஞ்சம் வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
என்ன அந்த டப்பா டிஃப்ரென்ஸ் கலர்ல இருக்க, அதை தனியா வேற வச்சிருக்க?
அது ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறது இல்லை, நீ ஃப்ளைட்டில் எடுத்துகிட்டு போகிறதுனால பேர் எழுதி அந்த அட்ரஸில் எழுதி ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். அது எப்படி எடுத்துகிட்டு போவாங்கன்னு தெரில. அவங்க பேக்கில் இடம் இருக்கிறதுக்கு பேக்கில் வச்சுப்பாங்க, இல்லைன்னா இப்படி எடுத்துகிட்டு போவாங்க. அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல அண்ணி.
பேக்ல அட்டைப்பட்டியா வைப்பாங்க?
அது தனியாக அதனால கீழே வச்சுருக்கேன். அவங்க அப்படி வச்சுக்கிறதுக்கு இடம் இருக்குன்னாங்கன்னா கீழே இருக்க பெட்டியை பிரிச்சிடலாம். அதனால தான் அதை தனியாக வச்சுருக்கேன் ஞாபகம் இருக்கிறதுக்கு.
ஓ அப்படியா, ஓகே ஓகே. இன்னும் நிறைய அட்டைப்பெட்டி இருக்கு, இன்னும் வேற யார் யார் இருக்கு, இன்னும் பேக் பண்ண வேண்டியது வேற இருக்கு போல இருக்கே.
ஆ ஆமாம் அண்ணி. நம்ம இருக்கிற வீட்டுக்கு வந்து நான் அட்டைப்பொட்டிலெல்லாம் பேக் பண்ணல, கோணி பை தான்.
ஓனி பையா?
ஆமாம், அதை மொத்தமாக போட்டு அங்கே போய் பிரிச்சிருவேன். அது எதுக்கு டப்பா டப்பாவான்னுட்டு. அம்மாவுக்கும் மம்மிக்கும் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டோர் ரூம் பொதுவாக தானே வச்சுருக்கோம், அதனால் அதுவும் பிரச்சனை இல்லை.
ஸ்டோர் ரூம் பொதுவா?
ஆ, இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் நடுவில் ஒரு வழி இருக்குல்ல, அங்கே ஒரு ரூம் இருக்குல்ல, அதான் ஸ்டோர் ரூம்.
அது ஸ்டோர் ரூமா?
ஆ, டேடி பல்காக 6-7 மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்படி தானே போடுவார் பருப்பெல்லாம். அதனால் எல்லாம் அங்கே வந்துடும். அங்கேருந்து ரெண்டு வீட்டுக்கும் அவங்கவுங்களுக்கு எடுத்துப்போம், அவ்வளோதான்.
ஓ அங்க பொதுவா இருக்கு. அங்க இருந்து இங்க சின்ன சின்ன டப்பாலாம் ஃபில் பண்ணி வச்சுப்பீங்க.
ஆ, ஒரு 5-5 கிலோவுக்கு எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிருவாங்க. ஒரு மாதத்துக்கு தேவைப்படும்ல, அதுக்கப்புறம் சின்ன டப்பாங்கள்ல அதை போட்டு வச்சுப்பாங்க.
ஓ அப்படியா கதை?
ஆ ஆமாம், அதே மாதிரி தான் புளியெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஸ்டோர் ரூம்லேயே வச்சிருவேன். அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டப்பாவில் மட்டும் போட்டு கொடுத்துருவேன். அது எதுக்கு ரெண்டு அட்டை போட்டியா?
பண்ணா சரி, கரெக்ட் தான்.
ஆ அதான் விஷயம்.
அப்ப இத்தனை அட்டைப்பெட்டியா இருக்கு?
சித்திக்கு, ரோஸ் அக்காக்கு, அப்புறம் பிரகதி, லாவண்யா, பிரவீன், அத்தை வீட்டுக்கு, கேரளாக்கு.
கேரளாக்குமா?
ஆமாம் ஆமாம். என்ன கொடம்புளி எடுத்துட்டு வந்திருக்க சொல்லியிருக்கீங்க போல.
ஆமா, உனக்கு அது பிடிக்கும்னு சொன்னல, அதான்.
ஆயா கொடுத்தாங்க, இந்தா வத்து வச்சுக்கோன்னு. அப்பதான் தெரிஞ்சது.
அப்ப அம்மா என்ன சொன்னாங்க நீ பாக்கல?
தெரியாது. நேந்திர சிப்ஸ் இப்போ எடுத்து ஆயா 2 பாக்கெட் கொடுத்தாங்க, பெரிய பாக்கெட்டு.
உனக்கு தான் நேந்திர சிப்ஸ் பிடிக்கும்ல, அதனாலதான் ஹோம்மேட்.
ஆ அத்தை சொன்னாங்க, அத்தை இருக்கும் போது தான் கொடுத்தாங்க. எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சாச்சு.
பேக் பண்ணி வச்சுட்டேன்.
இன்னும் 2 மினிட்ஸ் மாடிக்கு போ.
சரி வா போலாம்.
ஓகே.
இந்த ரெண்டு பேரும் பிரிக்கிறதே வேலை.
ஆமா ஆமா, அப்படிதான் பண்ணுவேன்.
உட்காரு. ஆ இதோ உட்காரு.
எங்கே தான் அவன்?
ஏய், நான் கூட உன் கூட மாடியில இருப்பான்னு நினைச்சேன். எங்க அவன்? ஏய் லவ், அப்ப போனவரா இன்னும் வரல?
ஆமா ஆமா.
எங்க போனா? எங்க போனா? அவர் கோச்சுக்கிட்டு போனாரு. கோச்சுக்கிட்டா? என்னதான் சொல்றீங்க? என்னதான் நடந்துச்சுங்க?
ஒன்றும் இல்லை அண்ணி, அதை விடுங்க, அப்புறம் வருவார் பார்த்துக்கலாம்.
ஃபோன் பண்ண வேண்டாம்னு கேளு.
உடனே பண்ணுறேன். அதெல்லாம் ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஏன் அப்படி சொல்றீங்க? அவ்வளோ வீம்பு உனக்கு? இல்லை, ஃபோனே அவர் ரூமில் விட்டு போயிட்டார். நீ யாருக்குன்னு பண்ணுவ? ஃபோனை கொடுத்துட்டு போலே, எங்கே போன அவன்? என்ன கேட்டா என்கிட்ட சொல்லிட்டு போறாரு. வீம்பு, நான் என்ன பண்ணட்டும்? இது மட்டும் கொஞ்சம் டஃப் பார்த்துக்கிறேன்.
என்னதான் நடந்தது?
ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு வந்தோடனே கேளுங்க, அவரே கதை கதையாக சொல்லுவார். வாடா வா, எங்கே போன?
சும்மா நடந்து போயிட்டு வரோம்.
இங்க போனேன்னு தெரியுது, அதான் எங்க போனேன்?
இங்க இருந்தா கடுப்பா இருக்கும், அதான் சும்மா ஒரு வாக் போயிட்டு வந்தேன் பசங்களோட.
சரி சரி.
திரும்ப பாரு, பார்க்கற பாரு, பத்தியே காட்ட மாட்டோம் தெரியுமே. டீம் காரி.
எல்லா பேக்கிங் வேலையும் முடிஞ்சிச்சு. ஆ முடிஞ்சிச்சுண்ணா. எனக்கு என்ன வேணா ஒரு மூவ் அவனே திரும்புறதாவே இல்லை. என்ன வேணா பண்ணு. அண்ணா ஏதாவது குடிக்கிறியா? நாங்கள் வெளியே நிறைய சாப்பிட்டோம்ப்பா, வயிறு ஃபுல்லு. ஃபுல்லாக வர வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்க.
ஆ, நிறைய சாட் ஐட்டம் செமையா இருந்துச்சு.
என்ஜாய் பண்ணிட்டீங்க. ஒரே நான்வெஜ் ஐட்டமாக சாப்பிட்டீங்களோ?
ஆ ஆமா.
சரி சரி.
மொத்திக்கிறால பாரு, திரும்புறால பாரு. இவ்வளவு நேரம் முகத்து பக்கம் இருக்குமேனு வந்தா ஆடி நீ வராம நான் வரமாட்டேன்.
இல்ல பாவம் சரி, ரொம்ப கஷ்டப்படுறேன்.
அதெல்லாம் முடியாது.
என்னடா தண்ணி வேணும் கடிச்சிக்கிட்டே இருக்க? என்ன சும்மா இரும்பிக்கிட்டே இருக்க? என்ன வேணுமா? பாரு கணச்சிக்கிட்ட சும்மா.
அண்ணி.
என்ன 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 தண்ணி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டான். அப்புறம் அவன் என்ன பண்றது?
எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஏதாவது இரும்பி இரும்பி அப்படியே விழுந்துட போறாங்க அந்த பக்கம்.
விழுந்த மட்டும் அப்படியே காப்பாத்துறதுக்கு ஆள் இருக்கான்னு, விழுந்த வேடிக்கை பக்கம் தான் ஆள் இருக்கு.
நாங்கள் இனிமேல் யாருக்கும் வைத்தியம் பண்ணுறதா இல்லை, விழுந்தா வேடிக்கை தான் பார்ப்போம்.
மற்றவங்களுக்குலாம் உடனே பார்ப்பாங்க, நான் தான் இழிச்சவாயாச்சு, எங்கேயும் பார்க்க போறாங்க.
என்ன பேசிக்கிறீங்க? என்னதான் உங்க பிரச்சனை? எல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒருத்தங்க தேவையில்லாத வேலை பார்த்தாங்க, அதான் இந்த விஷயம். தேவையில்லாத வேலையா? யாரு?
உங்க நாத்து தான்.
என்ன நாத்து பண்ண?
நான் என்ன பண்ணேன்? நான் கரெக்டாக தான் பண்ணேன்.
மேடம் அடிபட்ட ஒருத்தவங்களுக்கு வைத்தியம் பார்த்தாங்க. அதான் நம்ம இருக்கும்போது போய் மாத்திரை கொடுத்தாலே
இல்லை, அப்புறம் அப்ளை பண்றதுக்கு ஒத்தலம் கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஏனா துய்யா?
பாவமா இருந்துச்சு நீ கத்தும் போது, அதனால பண்ணேன்.
தானே மருத்துவன் எப்படி போனா என்ன, அவன் சொன்னது என்ன, அதெல்லாம் தேவையில்லையா உங்களுக்கு? வந்து
ஏன்டா விட வேண்டியதானே? எனக்கு யாரோ ஒருத்தர் அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அடிச்சது இவர், எனக்கு வேண்டாம். ஒரு பொண்ணு அடிச்ச மாதிரி இவருக்கு எனக்கு அந்த விஷயம் வேண்டாம்னு தோணுச்சு, அதனால தான் நான் ட்ரீட்மெண்ட் பண்ண, அவ்வளோதான்.
இப்போ எனக்காக போனாங்களாம் அப்படிதானே?
நான் அதை தான் மனசுல வச்சு போனேன். நம்புறதும் நம்பாததான் அவங்க இஷ்டம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நம்பினா நம்புங்க, நம்ம கட்டிப்போங்க. என்னைக்கு என்ன நம்பியிருக்காரு அவரு?
ஓ, அப்போ நாங்கள் நம்பினது இல்லை.
வேற என்ன நீ சொல்லுங்க.
கேள்விங்க நான் கேட்டேன்.
விடண்டா, அதுக்காக மூஞ்சி தூக்கி வச்சு நீ கிளம்பி போயிட்ட.
இங்கிருந்து காண்டே கத்துறதுக்கு வெளியே போகிறதே பெட்டர்னு தோணுச்சு, தான் போயிட்டேன்.
பேச மாட்டான், திரும்ப மாட்டான், இவன் இவரும் பேத்துறான்.
நாளைக்கு எப்போ ஃப்ளைட் உனக்கு?
ஈவினிங் 4.
இப்போ பை 3 நீ அங்கே?
ஆமாம் ஆமாம்.
மாமா உன் கூட வராங்க, அவங்க டைமிங் வேறயா?
அவங்களும் அப்பதான் போட்டாங்க. அவங்க தானே போட்டாங்க எனக்கு.
உங்களா போட்டாங்க?
ஆமாம் ஆமாம், அவங்க தான் போட்டாங்க. அங்கேருந்து வரும்போது அவங்க தானே போட்டாங்க, ஒன்றா வரலான்ட்டு.
ஓ, அப்போ சரி.
அவங்க தான் போட்டாங்க, அவங்க தானே பிக்கப் பண்ணிட்டு வந்தாங்க.
லேட் நைட் ஆகாது, அவங்களே கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க.
ரூமில் அவங்களே விட்டுருவாங்க.
அப்போ சரி.
மம்மி டாடியும் நாளைக்கு கிளம்புறாங்களாமே.
நான் சொன்னேன் 1 வீக் வாங்க சென்னையில் இருங்கன்னு, கேட்க மாட்றாங்க.
நானும் அதுதான் சொன்னேன். நீங்களும் வேலைக்கு போயிடுவீங்க, அவளும் டியூட்டி டியூட்டின்னு போயிடுவா, வந்து நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாங்க.
நீங்கள் 1 வீக் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியதானே? நீங்கள் மட்டும் ஒர்க் ஃப்ரம் ஹோம், அவங்கள தங்க வைக்கலாம்ல, அவங்க நம்ம வீடெல்லாம் பார்க்கலல்ல.
நான் சொன்னேன், அவங்க கேட்கல. என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி வேணா ஒரு மாதம் வந்து இருக்கிறேன், இல்லை ஒரு 10 டேஸ் முன்னாடி வந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி.
என்கேஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி நம்மளை வர சொல்கிறாங்க கேரளாக்கு. ஐ, அப்போ கேரளாக்கு போகிறோமா?
கொன்றுவோம் அவளே. அப்போ கேரளா கூட்டு போக மாட்டியா? ஏன் உங்களுக்கு காலேஜ் இருக்குன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா? காலேஜ் தானே, லீவ் போட்டுக்கலாம். போட்டு நீங்கள் போய் பாருங்க, ஓகேவா? என்ன கம்பல்
திரும்புறால பாரு. ஏய்.
அப்போ நெக்ஸ்ட் வீக் இன்டர்வியூ இருக்குமா மாமா?
ஆமாண்டா, நான் டைமிங் உனக்கு சொல்கிறேன், ஆன்லைன் அட்டன் பண்ணிடு.
ஆ ஓகே மாமா.
இங்க பாருன்னு கூப்பிட்டு இருக்க, என்ன உனக்கு திமிரு?
நாத்து அவன் தான் கூப்பிட்றாள், அவனை பாரு.
யார் அண்ணி? யாருமே என்ன கூப்பிடலையே.
எல்லாருமே உன்னை தான் கூப்பிட்றான்.
கைஸ், இங்கே இருக்காது என் பேருக்கு சொல்லி யாராவது கூப்பிட்டாங்க?
அது
ஏ எல்லாம் எப்படி நான் ஆக முடியும்? என் பேர் ஒன்றும் ஏ இல்லை.
யாரையோ பேர் சொல்ல கூப்பிடுறதா இல்ல.
ஏன்டா உனக்கு இந்த கோவம்?
அப்படிதான் இருப்பேன்.
அவங்கள அவங்க கோவத்தை வச்சுக்க சொல்லுங்க, அதுக்கே என்ன டிஸ்டர்ப் பண்ணணும்?
பாருன்னு.
சரி அண்ணி, வேற எந்த வேலையும் இல்லை, நீங்க கதை பேசுங்க, போய் தூங்குறேன்.
பாருங்க, என்னை விட்டு கண்டிக்கணும்னா மொத்தம் ரெடியா இருப்பாளே. வர மாட்டான், திருத்தி போச்சு. பாப்பியா பார்க்க மாட்டியா? நம்ம எப்போ கிளம்புறோம்?
தெரியலண்ணா.
தெரியலனா?
துர்காலாம் கூட இருக்கணுன்றா, அதான் எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல.
இருக்கணும் புரியலையா? அப்படின்னா?
நம்ம பஸ்ல வந்தோம், அவங்க வரும்போது கார்ல வந்துட்டாங்க. ஸோ இப்போ எப்படி போறது, என்ன கதை, ஒன்றும் புரியல.
ஓ, அதனாலயா?
ஆமாம். ஸோ ஒரு கார் இருக்கு, என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லாம் காரில் போவாங்களா, இல்லை இவங்கெல்லாம் பஸ்ஸில் வந்துட்டு கார் தனியாக போகுமா, இல்லை காரில் வேறு யாராவது போவாங்களா, ஒன்றும் புரியல.
ரெண்டு கார்ல தானே வந்தாங்க. இவங்க ஒரு கார்ல அப்பா வந்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒரு கார்ல வந்தாங்க, அப்படி தானே வந்தாங்க.
ஆமாம், பிரவீன் ஒன்று எடுத்துகிட்டு வந்தான் அங்கிள் ஆண்டி கூட்டிகிட்டு, இவங்கெல்லாம் ஒரு காரில் வந்தாங்க, அதெல்லாம் கரெக்ட் தான். இப்போ மாமாவும் கூடவும் போனாங்கல்ல, ஒரு கார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓ, அவங்க கார் எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆமாம், இங்கேருந்து பஸ்லலாம் போக முடியாதுட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வீட்டில் விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போகணுமோ அங்கே போயிட்டாங்க.
ஓ, இப்போ ஒரு கார் தான் இருக்கு.
ஆ ஆமாம், ஃப்ளைட்டில் ஏற வேண்டியவங்க எத்தனை பேர் இருக்காங்க? இந்த அத்தை மாமா, இவ, ரெண்டு மாமா, ரெண்டு மாமி, பசங்க. ஸோ எல்லாருக்கும் கார் செட் ஆகுமா என்னன்னு தெரியல.
நாங்களாம் கார்ல தானே வந்தோம்.
இப்போ என்னடி பிரச்சனை?
கார் யார் தான் ட்ரைவ் பண்ண போறா?
ஃபர்ஸ்ட் கார்ல யார் போறாங்க, யார் போகணும் அதுவே தெரியல. அப்புறம் தானே மற்ற கதை.
எல்லாரும் பஸ்லயே வரட்டும். அவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்களா, ஜாலியாக எல்லாம் வந்துட்டு பஸ்ல வந்து அவங்க ஏர்போர்ட் வாசலே இறக்கி விட வேண்டியதுதான்.
அப்போ காரு?
நாம கார்ல போகலாம்.
நினச்சேன். நான் வர தயாரா.
யார்கிட்டயும் அந்த பெர்மிஷனும் நான் கேட்கல.
நானும் யார்கிட்டயும் எந்த பர்மிஷனும் கேட்கல. That's my decision. புரிஞ்சுதா?
ஓ, டிசிஷன்.
ஆமாம்.
அது கூட என்னை பத்தி சொல்ல மாட்டேன்.
தேவையில்லாதவங்களும் தேவையில்லாத விஷயத்தையும் நான் பார்க்கறதே கிடையாது.
சரி வாங்க கீழே போலாம், ஒரு மாதிரி இதுவா இருக்கு.
சரில, வா போலாம்.
அப்புறம் ரெண்டு ப்ரோஸும் வரீங்களா? கொன்றுவேன். நீங்க ரெண்டு பேரும் ஓடிடுங்க, நாங்கள் வரவே தயாரில்ல. ஓடிடுங்கடான்னு.
என்ன எங்க கூப்பிடுறாங்க?
ஸ்கூல் போறதுனால எல்லா பசங்களும் வாடா இன்னைக்கு நைட் ஒன்றா பேசி தூங்கலாம் அப்படின்னு சொன்னாங்களாம். நைட்டு சமைச்சு சாப்பிட்டு தூங்க போறோம்.
இதுக்கப்புறம் சமைச்சு சாப்பிட்டு
விடிய விடிய படம் போட்டு பார்த்து ஃபன்னு தான்.
அந்த இடத்துல உனக்கு என்ன மாமா வேலை?
சைட்ஸ் சாப்பிடுவேன்ல.
ஃபுட்டு சைட்ஸ்க்கு மட்டும்.
மூவி பார்ப்பேன், அதெல்லாம் இருக்குல்ல.
சரி சரி, போயிட்டு வாங்க. நீயும் போயிட்டு வா. ஏன்னா
எனக்கு வேணாம்ப்பா, இந்த கதைக்கெல்லாம் நான் வரேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க.
நான் எங்கேயும் போறதாவே இல்லை.
அப்புறம் உங்க இஷ்டம்.
ஸோ எங்களுக்கும் டைம் ஆயிடுச்சு, நாங்களும் கிளம்புறோம்.
பார்த்து நீங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் தான் வண்டி ஓட்டுற மாதிரி இருக்கும், ஜாக்கிரதை.
சரிடா, அதெல்லாம் பார்த்துக்குவோம்.
பார்த்து பத்திரம்னு இங்கேயே வந்துருங்க.
இங்கே தான் வருவோம்.
வாங்க நாம ரூமுக்கு போகலாம்.
போலாமே, பாப்பலாம். புருஷன் மேலதான் சாய்வீங்களோ? எனக்கு என்னடி போறாம? ஏதாவது ஒரு வயித்தெரிச்சல். உன் பாய் படுத்தா மட்டும் அப்படியே ரசிக்கிற.
என் பாய், அதனால ரசிப்பேன். படுத்தா கூட இந்த வயித்தெரிச்சல் தான்.
ஏன் இப்படின்ற? இங்க பார்த்தா மட்டும் தான் பொறாம பொங்கும். உலகத்துல யார் என்ன தவிர க்ளோஸா இருந்தாலும் பொறாம பொங்கும். பாயை தவிர. ஆமா, என் செல்லக்குட்டியை தவிர.
அப்படியே உன் பாய் இருந்துட்டாலும் ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்க, வான்றல உன்னை.
பாவம், கொஞ்சம் மன்னிச்சு விட.
அப்புறம் ஏதாவது கதை சொல்லுங்க.
பண்ற தப்பே இதுதான். இழுத்த முடியல வச்சிருக்கான், அமைதியா இருக்கா.
அதான் உடனே இழுத்துருவான்.
ஆமா இழுத்த, என்ன பேசுறாளா? இங்க பாரு, கோமா இருக்க வேண்டியது நானு, என்ன நீ தான் சமாதானப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்க நீங்க. இங்க பாரு.
அப்புறம் சொல்லுங்க நீ.
இங்க பாருன்னு. என்ன கோவம் என் மேல? சாரிமா சாரி. என்ன என்ன ஆமால என்ன குட்டிமா? பாவம் என் ஃப்ரெண்டு ரொம்ப நேரமா ஏற்றிட்டு இருக்கான்ல.
நான் கோவத்துல கோச்சிட்டு போக தெரிஞ்சது இல்ல, போ சொல்லு. வீட்டை விட்டு போறவங்க யாரு கூட நான் பேச தயாரா இல்லை.
ரொம்ப கோவமா இருந்துச்சு, திட்டிட்டு போறேன்ட்டு நான் வந்தேன்.
இப்போ நான் கோவமா இருக்கேன், நான் வேணா வீட்டை விட்டு போட்டுமா?
நான் பண்ணது தப்பு.
கோவம்னா வீட்டை விட்டு போகணும், அதானே ரூலு. இப்போ நான் கோவமா இருக்கேன்.
சாரி, தெரியாம போயிட்டேன். பண்ணாதான் சொல்றது, அப்ப நீ பண்ண எனக்கு கோவம் வருமா வராது?
என் புருஷன் எவ்வளோ ஒருத்தி அடிச்சு அதனால அவ காயப்பட்டிருக்கிறது எனக்கு பிடிக்கல.
அப்படி ஒரு பாவம் என் புருஷனுக்கு தேவையில்லை. அதனால தான் நான் ட்ரீட்மெண்ட் பண்ணேன், அவ்வளோதான். பண்ண மாட்டேன்ல.
பண்ணிருக்க மாட்டேன். ஆனா யாருக்குமே சொல்லிட்டு வந்திருப்பேன்.
எதுவும் சொல்லலை.
அப்ப என்ன பண்ணிட்டு வந்த?
எல்லாம் பண்ணும்போது கூடவே உட்காந்து ரோசக்கா பார்த்தாங்க. அவங்களுக்கு அது ஞாபகம் இருந்தால் அவங்க செய்வாங்க, இல்லைன்னு எனக்கு தெரியாது.
அப்போ செஞ்சு கொடுப்பாங்க.
செஞ்சு கொடுங்கன்னு சொல்லலை, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். நான் அதுவும் பண்ணல.
ஆமாம் ஆமாம் மேடம் உவா பாப்பா, அவங்களுக்கு வாயில் வரல கூட கடிக்க தெரியாது.
ஒழுங்கா என் மூஞ்சிக்கிட்ட இருந்து நகர்ந்துருங்க.
அதெல்லாம் முடியாது. எங்க என் ரெண்டு
விட்டு போக தெரிஞ்சது இல்லை, எந்த ரெண்டும் கிடையாது.
சும்மா விட்டு போன விட்டு போனன்ற.
விட்டு தான் போனீங்க.
சரி சாரி.
இங்கே போன கூட சொல்லாம போனீங்கல்ல, ஃபோன் கூட எடுத்துட்டு போகல. இப்போ போயிட்டு எப்போ வரீங்கன்னு தெரியல சாரு.
சாரி, மூஞ்சி காட்டாத.
தேவையில்லப்பா.
கோவப்படாத. கோவப்பட வேண்டியது நானும் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன்.
அதுக்கு கோவமா இங்க இருந்தா நீங்களே கோவப்பட்டிருக்கலாம், எல்லாரும் உங்களை கெஞ்சிருப்பாங்க. விட்டு போயிட்டு அதை விட பெரிய தப்பு பண்ணிட்டீங்களே சார். அப்பா அனுபவிங்க.
என்னடா பொண்ணு கூட குஷியா இருக்க, வாய் உடச்சிருவேன்.
யார் கூட இருக்கீங்க?
அதில் போடா. குட்டிமா சாரி.
சாரி தூக்கி குப்பையில போடுங்க, எனக்கு எதுவும் தேவையில்லை. அப்புறம் ஏதாச்சும் சொல்லுங்க, இல்லை தூங்கவா செய்யலாம். சும்மா உட்காந்துட்டு இருக்க கடுப்பா இருக்கு.
எனக்கு கஞ்சிட்டு இருக்கேன், கதறிட்டு இருக்கேன், என்ன மட்டும் மதிக்க மாட்டேற.
என்னையே மதிக்க எங்க ஆள் இல்லை, அப்புறம் என்ன?
சரி சாரி சாரி. இன்னும் கொத்து போக மாட்டேன்.
சொல்லுவ, ஆனா செய்ய மாட்டேடா. செய்யவே
Please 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 please.
யாராவது ஏதாவது கொடுத்தா இல்லை பல்லார் பல்லார் கடத்துல விழும்.
என்ன அடிப்பியா?
ஆமா.
பரவாயில்ல, அடிச்சுக்கோ, எவ்வளோ நேரம் அடிச்சுக்கோ.
விட்டுன்னு
அதெல்லாம் முடியாது.
விட்டு.
சொல்ல சொல்ல நான் ஆப்போசிட்டாக தான் பண்ணுவேன்.
அப்புறம் சொல்லுங்க நீ.
என் கூட பேசுனாங்க, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு எங்க பேச?
இப்படி பேசினா நீங்க காண்டாகி விடுவீங்க. எனக்கு உங்களை பத்தி தெரியுமே புச்சி.
என்ன சொன்ன?
நான் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் சொல்லுங்க நீ.
என்ன எதுக்கு இப்படி திருப்பி?
இங்க இங்கேயே பாருங்க, என்ன ஒன்றும் பார்க்க தேவை.
அதெல்லாம் முடியாது, நான் ஒன்று தான் பார்ப்பேன்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நாளைக்கு ஊருக்கு எப்படி என்ன எதுவுமே சொல்ல மாட்டீங்க.
தெரியல, பார்த்துக்கலாம். நம்ம வேணா காரில் போகலான்ற நீங்கள் வந்து ஒத்துக்க மாட்டேன்.
நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் பஸ்ஸில் போய்கிட்டு அவங்க இறங்கிட போகிறாங்க.
இவ்வளோ லக்கேஜ் தூக்கிட்டு எப்படி இறங்குவாங்க? எனக்கு இந்த லாஜிக் தான் புரியல.
இவ்வளோ பேர் காரில் போட்டால் எப்படி இடம் இருக்கும்?
பஸ்ல வரவங்க வரட்டும், கார் அங்கேயே போட்டோம், லக்கேஜ் எல்லாம் கார்ல ஏறிக்கிட்டோம். இறங்குறவங்க அதை இறக்கி வச்சுட்டு அவங்க கிட்ட அவங்க கொடுத்துட போறாங்க. யார் பஸ்ல வராங்களோ அவங்க இறங்கி கிராஸ் பண்ணி நடந்துக்கிட்டோம்.
ஓ அப்படி சொல்றியோ?
கிண்டியிலேருந்து ஒரு கேப் போட்டு அவங்க ஏர்போர்ட்டுக்குள்ள போய்க்கிட்டோம்.
அப்படி வேணா பண்ண சொல்லலாம்.
சொல்லலாமா? ஏதோ உங்க பிளானா சொல்லிட்டீங்களா ஆல்ரெடி?
அது
அப்ப நடிக்கிறியாடா இங்க?
இப்படிதான் நான் பிளான் போட்டேன். என் பொண்டாட்டி என்ன ஐடியா கொடுக்குறான்னு பார்த்தேன். கடைசியில் எங்கள் வேவ்ல ஒரே மாதிரி ஒன்றா இருக்கு.
மத்தெல்லாம் உங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்க முடியாதா, எங்களுக்கே தெரியும். அப்ப நீ தான் பிளான் போட்ட.
நான் இதுதான் சொன்னேன், லக்கேஜ் எல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஸோ நம்ம காரில் எல்லா லக்கேஜும் வச்சுட்டு வரவங்க மட்டும் அந்த காரில் வரட்டும். லக்கேஜ் ரொம்ப நிறைய இருந்தால் கூட டிக்கி பத்தலைனா கூட பேக் சீட்ஸில் வச்சுக்கலாம். மீதி இருக்கிறவங்க கண்டிப்பாக தனியாக ஓட்ட முடியாது. பிரவீன் தான் கூப்பிட்டு போராடிட்டான்.
ஓ, அப்ப பிரவீன் போயிடுவான்.
ஆமாம், ஆளுங்களை பார்த்து அவங்களாம் ஆளுங்க கம்மியாக வந்தாங்கன்னா பிரவீனும் பிரபா கூட போகிறதா முடிவு பண்ணிருக்கோம்.
சரி சரி.
அவங்க டிசைட் பண்ணல அவங்கள யார் வர போகிறாங்கன்ட்டு. அங்கிள் ஆட்டியும் பெருசாக சொல்லலை எதில் வர போகிறாங்கன்ட்டு. அதெல்லாம் முடிவு ஆனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி அவங்க கூட பஸ்ஸில் வருவாங்க. கிண்டியில் இறக்கி விட்டுடலாம். ஏன்னா அங்கே திரும்பி விட்டால் கூட ஆப்போசிட் இல்லை, திரும்பியே விட்டால் கூட ரோடு உள்ளே போக முடியாது. பஸ் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்கல்ல, ஏன்னா அது ப்ரைவேட் பஸ். அதனால கேப்ல உள்ளே எடுத்துட்டு போய் விட்டுருவோம்.
சரி சரி.
சரி, கூடு.
மாட்டேன். என்னை விட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஒன்றும் கிடையாது.
என்ன விளையாடுறியா? வேண்டாமே, இதெல்லாம் விளையாடாத.
நிச்சயமா அதான் சொல்றேன். ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு ஒண்ணுமே ஒண்ணுமே கிடையாது.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த தண்டனை வேண்டாம். இப்போ தான் நீ சென்னைக்கு நிறைய ப்ராமிஸ் பண்ணி வச்சிருக்க. நான் எப்போ சென்னைக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கேன்.
சென்னைக்கு பண்ண ப்ராமிஸ் ப்ராமிஸ் தான். ஆனா அது இப்பதான் நிறைவேற்றணும் அவசியம் இல்லைல்ல. ஒரு மாசம் கழிச்சு நிறைவேற்றிக்கலாம்.
வேண்டாம், அடி கடிச்சு வச்சிருவேன்.
எத்தனா பண்ணிக்கோங்க, என் காது கேட்காது.
ப்ளீஸ் தங்கம், வேண்டாம் தங்கம். புச்சிலையும் கண்ணு குட்டிலையும் குட்டிமா.
விட்டு போறதுக்கு முன்னாடி யோசிச்சிருங்க.
கோவத்தில் திட்டிட போறேன்றதுனால போனேன்.
நடிக்காதீங்க, ஃப்ராடு. ட்ரிப்பு முடிஞ்சிட்டு ஊருக்கு போனா கடுப்பா இருக்கு.
ஆமால, ஒரு மாதிரி ஜாலியா இருந்துட்டோம்ல. இதுவே ஒரு மாதிரி நல்லா இருக்குல்ல. ஆனா எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிட்டா எப்படி இருக்க முடியும்?
தெரியலையே. அதுக்கு தான் ஒரு ஆப்ஷன் கொடுத்தா நீ தான் ரிஜெக்ட் பண்ணி.
ஏய், சும்மா நீ அவன் கூட கோத்து விட்ட வச்சுட்டு உனக்கு பிடிச்சிடும், அவள் தான் பிரிச்சு மேஞ்சிடும் பாத்துக்கோ. ஏன் ஏன் அவளை வம்பு இழுத்துட்டே இருக்க?
நான் நிஜமாவே சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் நல்ல பேரா இருப்பாங்க.
பாவண்டி என்ன இந்த அராத்த மாட்டி விடுறியே. ஏய், என்னென்ன அதே மாதிரி இவ்வளவு பாவம் தான். எங்கன்னா என்ன கலாச்சே சாவச்சிருவாடே தெரியுதுல.
சரி சரி, விதி என்னவோ அது நடக்க போகுது, அப்ப பாத்துக்கலாம். நாளன்னிலேருந்து ஒர்க் ஒர்க்குன்னு ஓடணும்ல, எனக்கே கொஞ்சம் போர் அடிக்குது தான். இது ஒரு மாதிரி ஜாலியாக இருந்துச்சு.
நாளன்னைக்கா?
ஆமா, நாளைக்கு ஊருக்கு போனா நாளான்னிலேருந்து தான்.
ஏய், நாளன்னைக்கு என்ன கண்டிஷன் போட ஞாபகம் இருக்கா?
கோச்சிட்டு போறதுக்கு முன்னாடி கோச்சிட்டு போயிட்டீங்கல்ல.
சாரிம்மா சாரிம்மா.
அதெல்லாம் செல்லாது.
ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நோ வீம்பு நோ வீம்பு ப்ளீஸ்.
அப்படிதான் பிடிப்பேன்.
கடிச்சு வச்சிருவோம் பார்த்து.
எதனா பண்ணுங்க. சரி வாங்க, எல்லாம் படுக்கல, டயர்டா இருக்கு.
ஆமா, ரொம்ப சுத்திட்டோம், படுக்கலாம் வா.
என்னடி உம்முன்னு இருக்கா?
ஊருக்கு போனோம்ல, அதான் யோசனையா இருக்கு. சரிடா, கவலைப்படாத, அதான் வந்துருவேன். நெக்ஸ்ட் வீக் இன்டர்வியூல மட்டும் முடிச்சிரு. அப்பாயின்மெண்ட் சீக்கிரமா போட்டுருவாங்க. செலக்ட் ஆனால் ஜாயினிங் எப்படின்னா இருக்கும்? இப்போ நாங்கள் எப்படி பேப்பர் போடவா, என்ன பண்ண?
நீ பேப்பர் போட்டுடா. இன்டர்வியூ வச்சா ஒன் வீக்ல ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஒன் மந்த் பீரியட் நாங்கள் ஒர்க் பண்ணி ஆகணுமே.
ஃப்ரம் ஹோம் கேட்டு அப்ளை பண்ணிவிடு. இங்கே வந்து அதை நைட்டில் பார்த்துக்கோ, டெய்லி ஒர்க் பண்ணிவிடு, அவ்வளோதான். கொஞ்ச நாள் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எங்களாலையும் ஒரு ஜாபை வந்து ஒன் மந்த் ஹோல்ட் பண்ண முடியாது. எங்களுக்கு ஆளுங்க தேவைப்படுறாங்க.
ரூம் தருவாங்களா?
அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போடு அப்படின்னு அதுதானே ஆகணும். அக்செப்ட் பண்ணி பண்ணுங்க. தோனி ரிசைன் தானே பண்ற, அதனால கண்டிப்பாக பண்ணி பண்ணுங்க.
சரிங்க மாமா, அதே மாதிரி பண்ணுறேன்.
போன உடனே போட்டு இன்டர்வியூ வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் தான் ஜாப், புரியுதா?
ஒருவேளை நான் ஆப்டிடியூட் எதெல்லாம் ஃபெயில் ஆயிட்டேன்னா?
ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி சொல்லித்தரேன், ஓகேவா? ஒரு 2 நாள் ட்ரைனிங் எடுத்து.
ஓகேண்ணா, பயப்படாத, அதெல்லாம் செலக்ட் ஆயிடுவேன். ரொம்ப நாள் ஆச்சுல்ல, இன்டர்வியூன்னும் போது பயம் வருது. அது கேம்பஸ்ல செலக்ட் ஆனதா, அதுக்கப்புறம் நான் வேற ஜாபும் போவே இல்லை, அங்கேயே தான் இருந்துட்டேனா. திடீர்னு ஒரு இன்டர்வியூன்னு ஒரு நர்வஸ் தான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். அங்கே அசிஸ்டன்ட் டிஎல், இங்கே வந்தால் நீங்கள் என்ன போஸ்டிங் தருவீங்க?
இங்கே டிஎல்.
அப்போ கயலும் துர்காவும் ஒரே இதுவா?
இல்லை, கயல் வந்து டிஎல் ஹெட்டு. 5 டிஎல் வந்து கயலுக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த 5 டிஎல் அந்த டீம் எல்லாமே கயலுக்கு கீழே, அது மாதிரி கயல். ஆனால் ஒரு டீம் ஒரு 5 பேர் 10 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க மட்டும் தான் நிர்வகிப்பா துர்கா.
ஓ, அப்போ கயல் வந்து ஒரு 25 பேர் 30 பேர் அப்போ.
அந்த 5 டீம்ல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
அப்போ துர்கா ரிப்போர்ட் பண்ண போகிறது கயல் கிட்ட.
ஆ ஆமாம்.
ஓகே ஓகே. இன்னும் அவ கூட இருக்கலாம்னா இன்னும் ஆளே காணோம்.
யாரும் ஊருக்கு கிளம்புறாங்கல்ல, அதான் அவளுக்கு வேலை. அதை விட யாரோ வயலுக்கு வேலை செய்ய ஆளுங்க வந்திருக்காங்க போல, அவங்க கூட பேசிட்டு இருக்கா.
இது தாத்தா தானே பேசுவாரு?
இல்ல, இப்பெல்லாம் தாத்தா ரொம்ப பேசுறது இல்ல. அவங்க கெஞ்சி கூத்தாடி பேமெண்ட் இது பண்ணிடுறாங்க, தாத்தாவை ஏமாத்திடுறாங்க. தாத்தா பரிதாபப்பட்டு அக்செப்ட் பண்ணிடுறாரு. அதனாலதான் ரவி என்ன சொல்லிட்டாரு, இந்த தாத்தாங்க சரியில்லைம்மா, அவங்க கெஞ்சி கூத்தினோடனே அவங்க கேட்குற பேமெண்ட்டை கொடுத்துடுறாங்க, கொஞ்சம் பார்த்து பேசுங்க அப்படின்னு.
சரி, பாவம் தானே, கொடுக்கலாம்ல.
அதுல 3 நாள் அவங்க வேலையே செய்ய மாட்டாங்க. 8 நாளுக்கு வராங்க, 5 நாள் வேலை செய்யறாங்க, 3 நாள் செய்யல, வேலை டைம் ஆச்சு, செட் ஆகல, இன்னும் 3 நாள் போறோம், அதுக்கு எக்ஸ்ட்ரா பேமெண்ட் சொல்லிட்டு திருப்பி பேமெண்ட் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
ஓ, இப்படி ஏமாத்துறாங்க.
எப்படி ஒரு இடத்துல பேமெண்ட் கிடைக்காம வேலை செஞ்சுட்டு கஷ்டப்படுற சில பேர் இருக்காங்களோ, அதே மாதிரி இப்படி ஏமாத்துற சில பேரும் இருக்கத்தான் செய்யறாங்க.
ஓ, அதுக்கு தான் லவ் பேச போயிருக்கு.
ஆமா, அதுக்கு தான் லவ் பேச போயிருக்கு. டெய்லி என்ன பண்ணணும், அது வீடியோ எடுத்து அனுப்பணும், அந்த மாதிரிலாம். அப்போ வந்து அவங்களுக்கு இதுவாக இருக்குல்ல, பேமெண்ட் வேற இதுதான் பண்ணணும், அதனால பேமெண்ட்டை கழிச்சிட்டு அனுப்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணும். அதுதான், அதனால ஏமாற்ற முடியாதுல்ல. அதே மாதிரி பார்த்து யார் வேலைக்கு வேணும் வேணான்றதையும் அவளே டிசைட் பண்ணிடுவான். அதான் விஷயம்.
மைண்ட் ரீடிங்
கிட்டத்தட்ட.
எப்படிடா உன் பொண்டாட்டி தேடாம இருக்கு?
அதான் நேத்துல இருந்தே விட்றோன்னு இருக்காது.
என்னடா ஒன்னதானே தூங்குனீங்க?
பக்கத்துல தான் தூங்கினா கையை போட விடல தெரியுமா?
இங்க பாரு, என்னடா சொல்ற?
கை போடக்கூடாதான், கிட்ட வரக்கூடாதான், என்ன ரூல்? அவளை கட்டி பிடிக்காம தூங்க மாட்டேன் தெரியும்ல, வேணும்னே பிடிக்கும் இல்லடா. கேட்டா பனிஷ்மெண்ட்டான். ஒரு மாசம் இப்படிதான் இருக்கணுமா?
ஒரு மாசம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லையே.
அட நிஜமா தான் சரியான காண்டா இருக்கா. இந்த கோவப்பட்டு கத்திருந்தா கூட அவளோட காண்டா இருந்திருக்க மாட்டா போல. அப்படி கிளம்புனது தான் அவள் டென்ஷன் ஆயிட்டா. நீங்க கோச்சிக்கிட்டு போனது தப்பு இல்லை, ஆனா ஒரு ஃபோன் எடுத்துட்டு போயிருக்கணும். இல்லை யாராவது ஒருத்தர்கிட்ட இங்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கணும். எங்க போறேன்னே சொல்லாம போனீங்களா, தப்பு இல்லை.
உண்மைதானடா, இது இப்படி ரெண்டாவது வாட்டி தானே பண்ற. இன்னைக்கு அவ இருன்னு சொல்லிட்டோம், நம்ம அதை தான் பண்ணோம். இப்போ நீ அவகிட்ட சொல்லாம பண்ணிட்ட, அப்புறம்
டேய் என்னடா எது கூட எதையோ கம்பேர் பண்றீங்க?
விஷயம் தேவையில்லை. உனக்கும் அவளுக்கும் இருக்க விஷயத்துல அவகிட்ட சொல்லாம போனது தப்பா இல்லையா? ஆல்ரெடி ஒரு வாட்டி தப்பா நீ தானே பனிஷ்மெண்ட் வாங்கின.
ஏய் அப்போ ஒதுக்கி வச்ச மாதிரி இப்போ ஒதுக்கி வச்சிருவாள் என்ன?
இருக்கலாம், எங்களுக்கு தெரியாது.
இதே அப்படிலாம் சொல்லாதீங்கடா. ஊராவது ஏதோ பரவாயில்ல, சென்னையில ஒதுக்குனா தாங்க மாட்டேன்டா அந்த வீட்டுல. ஏன் ஆல்ரெடி ஒதுக்கி தான் வச்சிருந்தாலும் அந்த வீட்டுல உங்களை அப்படிலாம் கிடையாது. அப்போ நான் அந்த வீட்டுல தங்கவே இல்லை. நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஒதுக்கவே கிடையாது.
புரியல.
அவள் பிடிக்கல சொன்னதுக்கப்புறம் நான் தான் அந்த வீட்லயே இல்லையே. அதனால அவன் அந்த வீட்டில் என்னை தள்ளிலாம் வைக்கல. வந்த புதுசுல தள்ளி வச்சா. அப்போ கூட நான் வந்து அடம் பிடிச்சதுக்காக ரூமுக்கு வந்தால. அதனால அந்த ரூம்ல அந்த வீட்டில் அவள் இல்லாமலாம் நான் இருந்ததே கிடையாது. இப்போ நானும் எங்கேயும் போக முடியாது. இவன் இப்போ தள்ளி வச்சாலும் அந்த ரூம்ல நடந்துக்க மாட்டேன். டேய் டேய், டேய், பேசுடா.
ஏன் என் தங்கச்சி என்ன முறைக்கிறதுக்கா? அதெல்லாம் முடியாது. எப்பவுமே அவன் வந்தோடனே எங்களை கைட்டு விட்டுருவல, அது மாதிரி தான்.
பாடுறா இவங்க, நீங்களா ஹெல்ப் பண்ணுங்க. பஸ்ஸில் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்களா? நீங்கள் எங்களை கைட்டி விடல, அது மாதிரி தான் நாங்களும் உங்களை கைட்டி விட்டுருவோம். சாதி காரணங்களா கேர்ள்ஸ்?
நோண்டி ரோடு.
என்ன கையால் இப்படி சொல்லிட்டேன்?
ஏன் அவன் எங்க கூட பேசிட்டு இருக்கான்னு எங்களையும் பிரிக்க பாக்குறீங்க? அதெல்லாம் ஆல்ரெடி கிளாஸ் வேறையாச்சு, நானே ஃபீலிங்ல இருக்கேன். இதுல இவருக்கு சப்போர்ட் பண்ணி அங்க முடிச்சு கிச்சுக்கிட்டு அதுக்கும் நான் கஷ்டப்படணும். அதெல்லாம் முடியாது. உங்களே அவன் சொல்லாம போக சொன்னான்.
ஏதோ சின்ன பையன் அறியாம தெரியாம பண்ணிட்டேன் தப்பு, மன்னிக்க மாட்டீங்க?
இந்த சின்ன பையன் எப்ப பாரு தப்பு பண்றாரு தானே.
சொல்லிட்டேன் சின்ன பையன்ட்டு.
4 வாட்டி கேட்கலன்னா 5வது வாட்டி சின்ன பையனா இருந்தாலும் அம்மா அடிக்க தான் செய்வாங்க. அது மாதிரி இருந்து தானே நீங்க ஏத்துதான் ஆகணும்.
நீங்களும் வில்லிங்க தான்.
பரவாயில்ல, உங்களுக்கு வில்லியாவே இருந்துட்டு போறோம். என் பாய்க்கு தான் நாங்க வில்லியா இருக்க வேண்டாம்.
பரவாயில்ல, என் பொண்டாட்டி நானே கரெக்ட் பண்ணிக்கிறேன்.
சொல்லு சொல்லு, அவர் தான் பண்ணி ஆகணும். ஆனா அப்ப ரொம்ப பெருசு, கஷ்டம் தான் சொல்லு.
என் பொண்டாட்டி சமாதானப்படுத்திட்டு உங்க எல்லார் பேச்சையும் காவிட வைக்கல.
ஆல்ரெடி ஆப்பிள் இருக்கு, இன்னும் சவால் வேற.
பாருங்க, என்கிட்ட சமாதானம் ஆகிட்டு உங்க கூட பேசக்கூடாதுன்னு சொல்றேனா இல்லையான்னு பாருங்க. வந்து என்கிட்ட கெஞ்சுவீங்க ஒருத்தரும், பேச வை பேச வை. நான் பார்த்து
அதுக்கு வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை.
ரொம்ப அனுபவம் பண்ணிட்டீங்க, பார்த்துக்கிறேன்.
பார்த்துக்கோ பார்த்துக்கோ. என்னடி என்ன என்னாச்சியா வந்து இங்க உம்முன்னு உட்காந்துட்டு இருக்க? ஊருக்கு கிளம்புறோம்ல அதான். அதுல என்னடி உன் பிரச்சனை? அதானே, அது எப்பவும் போறோம், அதானே உன் வீடு, அப்புறம் என்ன? என்னதான் இருந்தாலும் உங்க கூட இருக்க சந்தோஷம் எனக்கு அங்கெல்லாம் கிடைக்காது. அங்க நானும் அவரு அவ்வளவுதான். அவர் வேலைக்கு போயிடுவாரு, அவர் ஸ்கூலுக்கு போயிடுவாரு, நான் மட்டும் அந்த வீட்டுக்குள்ளேயே சுத்தணும். இங்க அப்படி இல்லைல்ல. அதனால இங்க வந்தோடனே துள்ளி குதிச்சு ஓடிட்டு இருக்க வீடு அடங்க. அது என்னவோ சரிதான், ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறோம்ல. அவர் வெளியே கூட்டு போக மாட்டார் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் எங்க போனாலும் 3 பேர், அதை தாண்டி போர் அடிக்கும். நான் இங்க கட்டிக்கிட்டது இங்க நிறைய பேர் இருக்காங்கன்றதுனால தான். கடைசியில அந்த மனுஷன் அங்க வந்துருவாருன்னு அவன் கண்டான். இந்த புக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குதான்னு பாரு, கிடைச்சா எங்க அண்ணன் இழுத்துட்டு வந்துரு. நானும் எவ்வளோ வாட்டி சொல்றேன், எங்க கேட்குறாரு? கிருஷ்ணா கம்ஃபர்ட் ஆயிடுச்சா, இங்கதான் இதுவா இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. சென்னை பக்கம் வரதாவே இல்லை. ஏய், சென்னைக்கு அந்த பக்கம் செங்கல்பட்டு அப்படி எங்கன்னா பார்த்தா கூட ஓகே, வீக்கெண்டானா வீட்டுக்கு ஓடி வரலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் முடிய மாட்டேங்குதே. அந்த ஸ்டேட்டை விட மாட்டேன்றாரு, ஹைதராபாடே பிடிச்சின்னு தொங்குறாரு. அங்க இருக்கிற துர்கா வாடிங்கன்னா அவ கூட வரமாட்டேன், அதெல்லாம் முடியாதுக்கா, ஆண்டி முடியாது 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 முடியாதுன்னு இருக்கா. ஏன் டி ஏன் நம்ம தனியா இருக்கோமே, அவளை இங்க வந்து வேலை செய்து இங்க இருந்து போட்டினா அவளும் கேட்க மாட்டான். இப்போ சென்னைக்கே வரப்போறதான் கேள்வி. நானும் தாம்மா சொன்னேன், அதான் கேட்க மாட்டேங்குது. மா இங்கன்னா லேட்டா எழுந்துப்பேன், போவேன், நைட் திடீர்னு லேட்டா விடுறாங்க, அதெல்லாம் செட் ஆகலமா, அவ்வளோ தூரம்னா அவங்களும் எனக்கு கஷ்டப்படணும் அப்படின்ட்டு நான் என்ன பண்ண என்னன்னு தெரியுமாக்கா, ஒத்துக்கவே இல்லக்கா. அதுவே வீரா வந்து நீ அங்க தனியா இருக்க, இங்க சென்னைக்கு வந்து எங்க ஆஃபீஸ்க்கு கூப்பிட்டுருக்காரு. அவங்க அப்பா என்ன சொல்ல போறாருன்னு தெரியல.
பிரபா நான் பேசிக்கிறேன், நீ இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இங்கே வந்துருந்தா சொல்றான், பேப்பர் போட்டுருன்னு சொல்றான். இதுங்க என்ன பண்ண போதுங்க, இது என்ன கூத்தம்? அதெல்லாம் திவ்யா பேசிப்பா, வீரா பேசிப்பா, நீங்க ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, விடுங்க. இங்க வரட்டும், கண்காண தூரத்துல எதுக்கு அவ்வளோ இருக்கணும், அது பக்கத்துல இருக்காங்க, அவங்க கூட போக மாட்டேன், அப்புறம் என்ன? இங்க வந்தா மட்டும் எங்க வீட்டுல இருந்துருமா, நீயே சொல்லு. விடுங்க, அதான் கயலு இவ அப்படின்னு இருந்துட்டு போட்டோம் துர்கான்னு, அவ்வளவுதான். கயல் வேற இருக்கால, அவளும் இங்க வந்துருவாளா? சுத்தம். எப்படியாவது என் புருஷனை கரெக்ட் பண்ண. என்னவோ சரி, எனக்கும் தான் பிடிக்கல. ஒரு ரெண்டு பேருமே அங்க வேண்டாம் வெறுப்பாதான் இருக்கீங்க. தனி குத்தம் தான் முக்கியம்னா சந்தோஷம். சென்னையில கூட வைக்க சொல்லுங்க, அங்கேயே இருக்கலாம். அவர் அப்படி வேலைக்கு போனோடனே நாங்க ஓடி வந்துடுறோம் வீட்டுக்கு. கூட அதுக்கு ஒத்துக்கிறேன். ஏன்னா அவங்கள ரூம் எடுத்து தங்க சொல்லுங்க, நாங்க இங்க வந்துடுறோம். சரி, அக்கா கிட்ட பேசுறேன், அவங்க அண்ணன் கிட்ட பேசுவாங்க, புரியுதா? அதை முதல்ல அதெல்லாம் பண்ணுங்கம்மா. வெறும் கவலைப்படாதீங்க, நானும் அண்ணன் கிட்ட பேசுறேன், ஓகேவா? அது போதும்.
என்ன ரெண்டு பேரும் சோகமா வந்து இங்க உட்காந்துட்டீங்க?
இத்தனை நாள் வீடு கல கலன்னு இருந்துச்சு, இன்னைக்கு அவ்வளோதான். எப்போ போல நம்ம 4 பேர், ரவி 1, 5 பேரோட நின்றோம்ல, அதான்.
அதுக்கு என்ன பண்றது? அவங்களுக்கு பழப்பு இல்லையா? அவங்களுக்கு படிப்பு இருக்கு, வேலை இருக்கு, நம்ம கூடவே இருக்க முடியுமா?
மற்றவங்க சென்னையில இருக்காங்க, நம்ம நினைச்சா அதை பார்க்க முடியுது, அவங்க நினைச்சாலும் வந்து பார்த்துடுறாங்க 4 ஹவர்ல. ஆனா அதுங்க ரெண்டும் கண்காண தூரமா சொன்னாலும் கேட்கறாங்களா? கேக்குதுங்க. அதுங்க ரெண்டு தான் அப்படி இருக்குன்னா ஒண்ணு வீடே தங்க மாட்டேது, மும்பை மும்பைன்னு புடிச்சுன்னு இருக்கான். அவன் யாரு புடிச்சுன்னு தெரியல. அவன் அப்படி இருக்கான்னு பார்த்தா இந்த துர்கா அதுவும் ஹைதராபாத்தை விட்டு வர மாட்டேது. சரி அங்கதான் இருக்கானே, அவங்க வீட்டுல இருந்தீங்கன்னா அங்கேயும் இருக்க மாட்டேன்றா. எல்லாமே இப்படிதான் இருக்குதுங்க. திவ்யாவது இதுக்கு மாதிரி வந்திருந்தா, இப்ப அவ கூட வரத்துக்குன்னு அவ்வளவு யோசிக்கிறா. சரி தங்குடி 2 நாள்னா தங்குவா, இப்ப அவளும் ஆக முடியாதுன்றாளே.
ரொம்ப பேசாத.
நான் என்னங்க ரொம்ப பேசினேன்? நான் உண்மையதான் சொல்றேன். வேற போயிட்டா வீடு ஒரு மாதிரி இருக்கும், ஒரு 4 நாள் கூட இருந்துட்டு போடி, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றேன். முடியவே முடியாதுன்றாளே. அவதான் ஊருக்கு முன்னாடி
கட்டணும்னு கூப்பிட்டு தானே, அதுக்கே ரெண்டு நாளுக்கு முன்னாடி தானே வந்தா?
வந்தாதான், நல்லா இல்லைன்னு சொல்லலையே.
அப்புறம் இது அவளுக்கு முக்கியமான படிப்பு, இது போய் கெடுக்கலாமா?
புரியுது, இப்படி எல்லாம் போனா வீடு ஒரு மாதிரி காலியா இருக்குல்ல, அதுவும் ஒரு மாதிரி இருக்குல்ல.
கஷ்டமா இருந்தா நீ அவங்க கூட ஊருக்கு போ, ஒரு வாரம் இருந்துட்டு வாமா.
எப்படின்னா இங்க போட்டதெல்லாம் போட்டு போக முடியும்?
எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்ல நாங்கள் என்ன பண்றது?
சரி விடுங்க, உங்ககிட்ட தான் புலம்ப முடியும், வேற யார்கிட்ட புலம்ப முடியும்? அதனால புலம்பிட்டேன், பொறுத்துக்கிறேன்.
அவ்வளவுதான், அப்படி விட்டுரு, பழகிடும்.
இருந்தாலும் மனசு கேட்கல, அவ்வளவுதான்.
என்னம்மா இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கீங்க?
இல்லை வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கோம். ஏன் இந்த வெயிலில் வந்து இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க?
நாளைக்கு நாங்கள் உட்காந்தா நீங்க வந்து கேட்க போறீங்களா என்ன? இல்ல இல்ல.
ஏம்மா ஏன் நாங்க கிளம்புறோம், நீ இவ்வளோ மூட் அவுட்டா இருக்க?
எனக்கு தெரியாது, வருத்தமா இருக்கேன்.
ஏய், பசங்க கிளம்பும்போது மூணு இருக்காதீங்க, பேசுங்க சந்தோஷமா.
இந்த 5 நாள் எவ்வளவு நல்லா இருந்துச்சு, இதுல வெளியெல்லாம் போயிட்டு வர சுத்திட்டு இப்படி இருந்துச்சு. இப்போ இந்த வீடே நம்ம 4 பேர் யோசிச்சு பாருங்க.
சென்னையில இருந்தா மட்டும் எங்களை அடிக்கடி பார்த்துருவியாம்மா? அதான் டெய்லி வீடியோ கால் பேசுறேன்ல.
நேர்ல தொட்டு பேசுற மாதிரி வருமா?
சரிம்மா, இனிமேல் எல்லா வருஷமும் வரும்.
நம்ம போங்க சாக்கு சொல்றேன்.
நீ என்னம்மா இப்படி ஆயிட்ட?
நீங்க சென்னையில இருக்கன்னு தான் பேர், உன் குடும்பம் மட்டும் தான் சென்னையில இருக்கு, நீ எங்கடா இருக்க?
இன்னும் ஒரு மாசமா அந்த ஹோட்டல் கொஞ்சம் செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சென்னை மட்டும்தாம்மா, வேற எங்க போற வேலை இல்லைம்மா.
அதான் சொல்லுவேன். அப்புறம் வேற ஒரு ஸ்டேட்ல ஆரம்பிக்கணும், அந்த ஸ்டேட்டுக்கு அலைய ஆரம்பிச்சிருவேன்.
இது வந்து
ஆரம்பிச்ச வரைக்கும் போதும்டா, இருக்கிறதே நல்லா நடத்துங்கடா, போதும்டா.
சரிம்மா, பார்த்து பண்றோம்.
ஊர்ல ஆரம்பிக்கிறீங்களே, அடிக்கடி வந்து ஊருக்கு பாப்பியா என்ன?
மச்சான் இல்லைன்னா அண்ணா வருவார்.
எனக்கு மாத்தின்னு வந்துருங்கடா, எங்களால அவ்வளவு தூரம் வர முடியாது. சென்னைன்னா அது 4 ஹவர் வந்துருவோம், அவ்வளவு தூரம் வர முடியாதுல்ல.
அங்கே செட் ஆயிடுச்சுமா.
பண்ணுங்க போ. பேரன் பேத்தி எல்லாம் வருஷத்தோட வருஷம் தான் பார்க்கணுன்றீங்க.
சரிம்மா, நாங்கள் பார்த்து பண்ணுறோம், நீ டென்ஷன் ஆகாதம்மா.
ஒரு மாசத்துக்கு அப்புறம் நான் சென்னை தாம்மா. அதுக்கு நடுவில் ஒரு மாசம் உன் கூட இருந்துட்டு தான் சென்னை, சரியா? நிஜமாதாம்மா சொல்றேன், நிஜமா தான் சொல்றேன்.
சரிடா பார்க்கலாம், எத்தனை வாக்குறுதி காப்பாத்து. சரி வாங்க போலாம். உள்ள போய் எடுத்து யார் கட்டணும் ஏதாவது எடுத்து வச்சுக்கோமா, எடுத்து வச்சுக்கோ. கொடுக்குறதா எடுத்துட்டு போவீங்களா இல்ல அதுக்கு ஏதாவது சொல்வீங்க?
நீ என்ன கொடுத்தாலும் நாங்கள் எடுத்துகிட்டு போவோம்மா.
அதான் நான் சமைச்சு கட்டி கூட கொடுத்துட்டு போ.
போதும்டா நடிக்காத.
நிஜமாதாம்மா சொல்கிறோம்.
சரி வாங்க போலாம்.
நிஜமாவே எங்களுக்கு ஏதாவது பலகாரம் உன் கையில செஞ்சு கூட.
கேட்டீங்கல்ல, வாங்கடா, செஞ்சு தர பஜ்ஜி போட்டு தரவா?
இட்லியும் தக்காளி ஊறுகாவும் செய்யுமா. ஆமா, அம்மா கூட பாம்பே சட்னி அரை.
சரிடா, பாம்பே சட்னி தானே செஞ்சு தரேன். நான் போய் சமைக்க பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க, வாங்க.
ஆசைப்பட்டோன்னு பத்தி நம்ம கிட்ட உடனே கூட மாட்டாங்க சம்மந்தி. மாட்டா புள்ளைங்க பறக்குது அந்த.
கிட்ட பேசின வேலைக்கு அது மனுஷன். நான் கிளம்ப. வாங்க சம்மந்தி, இதோ வந்துட்டேன்.